ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு என் தங்கச்சியோட ஃப்ரெண்ட் வந்திருக்கா. இப்போ அந்த அந்த பொண்ணு பேரு மிருத்திகா. அந்த பொண்ணு இப்போ ஒரு கதை சொல்ல போறா. என்ன கதைன்னு கேட்கலாமா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய். இப்போ கதை சொல்லு மிருத்திகா.
மிர்த்திகா, நீ கதை சொல்ல வந்திருக்கியா? சொல்லுங்க, நல்ல கதையா இருக்குமா? என்ன கதை? சத்தமா சொல்லவே மாட்ற.
முயல் கதை. முயல் கதை.
முயல் கதை சத்தமா சொல்லுங்க.
முயல் ஒரு ஊர்ல ஒரு முயல் இருந்துதான்.
இன்னும் சத்தமா.
ஒரு ஊர்ல ஒரு முயல் இருந்துதான்.
சரி,
அது கேர்ள் முயலாம்.
என்னை பார்த்து சொல்ல.
அப்புறமா இன்னொரு பாய் முயல் கடிச்சுதான் அதுக்கு. அப்போ அந்த ரெண்டுமே ஒன்னா சேர்ந்து ஒரு நாள் பிக்னிக் சாப்பிட்டுதான். அவங்க தூங்க பிக்னிக் சாப்பிட்டுதான்.
என்ன பண்ணதா?
பிக்னிக்
என்னது சொல்லு, இன்னொரு சத்தமா சொல்லு.
பிக்னிக் போச்சு.
ம், பிக்னிக் போனாங்க. ஆ சொல்லு.
அப்புறமா நான் அங்கேயே தூங்கிட்டாங்க.
ஓகே.
அப்புறமா காலையில எழுந்திரிச்சு வழியெல்லாம் தேடினாங்க. ஆனா எதுவுமே கிடைக்கல.
என்ன வழியெல்லாம் தேடினாங்களா?
வீட்டுக்கு போன வழியெல்லாம்.
வீட்டுக்கு போற வழியை தேடினாங்களா?
ஆஹ் அப்புறமா வந்து ஒரு நாள் ஒரு நாள் வந்து அவங்க வீட்டுக்கு போற வழியை கண்டுபிடிச்சு பண்ணாங்களாம்.
சரி. ம்,
அப்புறம் அவங்க வழியில ரெண்டு குட்டி முயல் வந்துதான். அவங்க அவங்க
சத்தமாவே பேச மாட்டியேடா.
ரெண்டு குட்டி முயல் வந்துதான். அதுங்க அது அதுங்க அந்த ரெண்டு பெரிய முயலும் அதை அது தூக்கிட்டு போச்சுங்களாம் அவங்க வீட்டுக்கு.
சரி.
அவங்க வீட்டுக்கு போன உடனே அதுங்க அதையே வளர்த்து பெருசாகி அதுங்களுக்கும் பார்ட்னர் கிடைச்சிருச்சா.
ம் ம்
அவ்வளவுதான்.
என்னடா ஒரு கதையை வச்சே மாத்தி மாத்தி சொல்றீங்க. இவ்வளவுதானா? பார்ட்னருக்கு தானா? சரி, உனக்கு பார்ட்னர் யாரு தெரியலையா? க்ளோஸ் ஃப்ரெண்டு யாரு?
தாமினி.
சரி, அண்ணா? அண்ணா,
அண்ணா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு.
இந்த அண்ணா உன் ஃப்ரெண்டா?
ஆமா, எல்லாருமே ஃப்ரெண்டு தான் எனக்கு.
சரி, அப்ப இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா திவா?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
நீ சொல்லுங்க. பாய் சொல்லலையா?
பாய்.
இப்படியா சொல்லுவாங்க? நல்லா எனர்ஜியா சொல்லுங்க.
பாய்.
ஆ, thank you.
பாய்.